ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்துக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க வந்து என்ன மாதிரியான விரதங்கள் வந்து இருக்கலாம், அப்புறம் வந்து அவங்க வந்து எப்போ வந்து மாலை போடணும், எந்த தேதியில் வந்து மாலை போடணும், அப்புறம் வந்து யார் யாருக்கெல்லாம் இது வந்து மிகுந்த பலன்களை தரும், இந்த இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி உள்ளதை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம வந்து விரதம் இருக்கிறத பற்றி நம்மளோட சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கிறவங்களுக்கும் எந்த விதமான ஒரு வேறுபாடுமே கிடையாது. நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து என்ன விரதம் இருக்கிறீங்களோ அதே தான் நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் வந்து செய்ய போகிறீங்க. இந்த விரதம் வந்து கட்டாயமாக யாரெல்லாம் இருக்கலாம் பார்த்திங்கன்னா யாருனாலும் இருக்கலாம். ஆனால் வந்து பெண்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவும் ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து எத்தனாம் தேதி விரதம் வந்து தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த தேதியில் வந்து தொடங்குனீங்க அப்படின்னா நம்ம தைப்பூசம் அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து கணக்காகும். ஸோ வந்து அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்க தொடங்கணும். ஸோ வந்து மாலை போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் அந்த நாட்களில் வந்து தொடங்கலாம். மாலை அணியக்கூடிய நேரம் வந்து நீங்கள் வந்து காலையில் நல்ல நேரம் பார்த்து விரதம் சாரி காலையில் நல்ல நேரம் பார்த்து ஏழு மணிக்குள்ளே குளிச்சுட்டு கோவிலுக்கோ இல்லை வந்து உங்கள் வீட்டிலையோ ஏதாவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து வந்து மாலை போட்டுக்கோங்க. அதே மாதிரி இருபது இருபத்தி ஒரு நாட்கள்னால் பத்து நாட்கள் நீங்கள் வந்து பதினோரு நாட்கள் விரதம் இருக்கலாம். மிச்ச பத்து நாட்கள் நீங்கள் வந்து பாத யாத்திரை செல்வதற்கு உங்களுக்கு வந்து பழனி முருகனை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து எங்கே மாலை போட்டிங்களோ அங்கே தான் மாலையை கழட்டணும். பழனியில் வந்து கழட்டக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஊர் கோயிலில் வந்து மாலை போட்டிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் பழனிக்கு போயிட்டு வந்துட்டு உங்கள் ஊர் கோயிலில் தான் வந்து நீங்கள் வந்து மாலையை கழட்டணும். அதே மாதிரி என்ன கலர் ட்ரெஸ் போடணும்னா அதே க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் போடணும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா பச்சை கலரில் சாரீ கட்டிக்கலாம். அப்புறம் வந்து என்ன மாதிரியான சாப்பாடுனா உங்களுக்கு வந்து எப்படி விரதம் இருக்க தோணுதோ அப்படி வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்கலாம், ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் விரதம் இருக்கலாம், மூணு வேளை சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம்.
விரதம் இருக்கும்போது யாரையும் திட்டக்கூடாது, யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்கக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, அப்புறம் வந்து தவறான வார்த்தைகள் வந்து வாயிலிருந்து வரக்கூடாது, அடுத்தவங்களை வந்து சபிக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. ரொம்பவும் அமைதியாக இருக்கணும். மௌனம் வந்து அதிகமாக இருக்கணும். ஒரு அமைதியை வந்து நீங்கள் வந்து எப்போவுமே கடைப்பிடிக்கணும். கோபம் வந்து நீங்கள் வந்து படவே கூடாது. பொதுவாகவே முருக பக்தர்களுக்கு இருக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா இந்த கோபம்தான். ஆனால் நம்ம முருகப்பெருமானுக்கே அந்த கோபம் வந்து அவ்வளோ உச்சத்தில் இருந்தனால தான் அவர் வந்து பனிமா சாரி பழனி மலையில் போயிட்டு தனியாக இருந்தார். அவரோட பக்தராக இருந்துட்டு நம்மளுக்கு மட்டும் எப்படி கோபம் வராமல் இருக்கும்? நம்மளுக்கும் அது வந்து வரத்தான் செய்யும். இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து கோபத்தை வந்து நம்ம வந்து குறைக்கணும். அதே மாதிரி இந்த இருபத்தி ஒரு நாட்களும் நான்வெஜ் வந்து எடுக்கக்கூடாது. மாலை போடுறவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டை வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். நீங்கள் வந்து தனியாக பிளேட்டு கப்பு எல்லாம் வச்சு சாப்பிட்ணும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து யார் வந்து சமைச்சு தராங்களோ அந்த உணவுகள் வந்து மிகவும் சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட உடைகளை வந்து குளிக்கும் போது நீங்கள் தான் துவைச்சிக்கணும். வேறு யார்கிட்டையும் கொடுத்து துவைக்கக்கூடாது. படுக்கிறது வந்து தரையில் ஒரு துண்டோ இல்லை வந்து ஒரு வேஷ்டியோ விரித்து தான் படுக்கணும். பெட்லலாம் படுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வேலைக்கு போடக்கூடிய அந்த யூனிஃபார்ம் போக வீட்டுக்கு வந்த அப்புறம் நீங்கள் வந்து பச்சை நிற ஆடைகள் தான் அணியணும். நைட்டி இந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது. பெண்களாக இருந்தாலும் சரி. ஆண்கள் வந்து இந்த இந்த பேண்ட் ஷர்ட் அந்த மாதிரி போடக்கூடாது. வேஷ்டி சட்டை தான் போடணும். வேலைக்கு போய் போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து எதுவும் செய்ய முடியாது. வீட்டுக்கு வந்த அப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி உடைகள் தான் அணிய வேண்டும். அதே மாதிரி எப்போவுமே வந்து முருகரோட ஒரு நாமத்தையாவது உங்களோட மனசுலேயும் சரி வாயிலும் சரி உச்சரிச்சுட்டே இருக்கணும். ஓம் சரவண பவான்னு சொன்னாலும் கூட போதும். இல்லை ஓம் முருகான்னு சொல்லும்போதே எல்லாமே அடங்கிரும். ஓம் முருகான்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தினமும் வந்து நீங்கள் வந்து விளக்கு வைக்கணும். பெண்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறமானா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும். மாதவிடாய் காலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து விளக்கு வைக்க முடியாது. அப்போ வீட்டில் ஹஸ்பண்டோ இல்லை குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி விளக்கு வைக்கலாம். ஆனால் வந்து உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கணும். இருபத்தி ஒரு நாட்கள்னு சொல்லும்போது நம்மளுக்கு மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து மாலை போடுறோம் அப்படின்னாலும் விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தினமும் நம்ம வந்து குளிச்சுட்டு தலைக்கு கண்டிப்பாக ரெண்டு வேளை குளிக்கணும். குளித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து விளக்கு வச்சுக்கலாம். எந்த விதமான பிரச்சனையுமே வராது. இருபத்தி ஒரு நாட்களும் உங்களால் வந்து கண்டிப்பாக நிறைய தடைகள் வரும். தடைகளையும் தாண்டி நீங்கள் வந்து விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் கழித்ததுக்கு அப்புறமா விரதத்தின் பலன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் ஆகிறதுக்குள்ளேயே வந்து அவங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்களை வந்து முருகப்பெருமான் வந்து தந்துடுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்கும். அப்புறம் வந்து பாத யாத்திரை போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மனசார முருகனை நினச்சி நினச்சி அந்த நடக்கும்போதே நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் போவீங்க, தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் உங்கள் உடம்பு மொத்தமே வந்து முருகப்பெருமான் வந்து எப்போவுமே உங்கள் கூட துணையாக இருப்பார். அதே மாதிரி நீங்கள் வந்து யாரையுமே பேசும்போது கூட உங்களையும் அவங்க வந்து முருகராக பாவித்து தான் பேச வேண்டும். ஏன்னா வந்து மாலை போட்டாலே முருகர் வந்து முழுசாக நம்ம கூட இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ வந்து யாரையுமே திட்டாதீங்க, யாரையும் வஞ்சகம் பண்ணாதீங்க. எல்லாருக்குமே வந்து நல்லது தான் நடக்கும். கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிங்க. உங்களால் முடிஞ்ச வேண்டுதல்களை வந்து வச்சு ஏதாவது ஒரு வேண்டுதலை வைங்க. ப நிறைய வேண்டுதல் வைக்கும்போது அது வந்து நிறைவேறாமல் போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு வேண்டுதல், முக்கியமான வேண்டுதலை வச்சு முழுசாக விரதம் இருந்து உங்களோட வேண்டுதலை வந்து போய் முடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நம்மளோட முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு வந்து முழு அருளையும் வந்து தருவார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.